அப்பனே பூதளம் எல்லாம் பரன் நாதர் வந்து
பறந்து இவதிறந்து
சாமி புகழவள் கலைமகள் அறியவே பொந்தி கண்ணீரைந்த சிவ
ஒரு மகள் கனுவ
நாயகா புகழ்ந்து நான் எப்போதும் உமை பாடுவேன்.
பொழுதுவா
சாமி வள்ளியாதினை புனத்தில் வருங்கிழி தனை விரட்ட சாமி வள்ளியாய் வள்ளியாய் வள்ளியாதினை புனத்தில் வருங்கிழி தனை
இதனை வரட்ட ஆமையா ஓடையா தினை வரட்ட
ஆவாய்த்த தினை மாவை உண்ட வாடி ஆறுமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுபாட சூரனை வதை
ஏலவா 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 ஆண்டவா ஏலவா தனை வதைத்தவாக
சாமி இஷ்டமுடன் ஹரி ராம உன் புகழை வில்லில்
லெவிலில் பாட
இஷ்டமுடன் ரகுராம உன் புகழை வில்லில்
புகழ வில்லில் பாட
ஆ தந்தனை தனைத்த தாளம் போல தாளம் போல நாங்கள் துந்தனை தனித்த தாளம் போல
அலம் போடவே போடவே தனைத்த தாளம் போடவே
தாளம் போடவே. சாமி முந்தியே குரு நமக்கு முக்கண்ணம் பரமேஸ்வரரா
பரமேஸ்வரரா
முந்தியே குரு நமக்கு முக்கண்ணம் பரமேஸ்வரரா
பரமேஸ்வரரா
ஓங்கார நாதத்தின் நாதமாய் வந்துதித்த
ஆமையா
நமச்சிவாய வாயம் என்னும் மூல பொருளை
ஆமோ
கனவிலேயும் நினைவிலேயும் என்னாலும் நான் மறவே.
மரவே
சாமி கணபதியே என் கூறு, கணபதியே என் கூறு, அப்பனை கனவிலையும் நான் மறவே. குணபதி ஆறுமுக சாமி கொஞ்சரமே உமை
பாட
பாடுவோமே ராமா உன்னை பலகாலம் உமை தொழுவே தேடுவோமே ராமா உன்
உன்னை தொழுத உன்னை
தெற்கனா தேசமெல்லாம் கூறுவோமே ராமா
எல்லாம் உன்னை
கூறுவோமே ராமா ஒரு குற்றம் குறை அணுகினாம்.
உன்னை நாமல்
சாமி ஆதியில வேதனா ஆதியில வேதனா ஆருளம்பலத்தில் ஆடுமை
நாதா நாதா மைந்தா
சோதியிலே மாலையர்க்கு புவன்றாமல் நின்றமா அடிமுடியும் தேவிதான் அம்பலவாணருட திருப்பார் நல்ல அறுவை நானலாய் நந்திதலையை குடமாய் நெல்வியத்தில் ராமர்
மாலை யானால் அதத்தை ஆகி மாகி ஆனோ
ஏ இருகையில வீசுகோ ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாட உந்தன் சொல்லை நாங்கள் பாட எனக்கு துணை இருப்பாய் அறியா.
ஓனோ பாட பாட இகமோ
தாய கலை மகளே சக்தி மலை கலை மகளே சக்தி மலை மலை மக மலையரசனோட திரு
மகள அலைமகள மகள மகள
தாய கலை மகள மலை மகளே மலையரசன் திருமகளே வான்மதியால் அம்பிகையே வந்தருள வேணுமா?
மகள மம்மா
இடம் இருக்கும் வனக்கிளி எனக்கருள வருவா.
ஐயம்மாவோ
வளம் இருக்கும் ஈஸ்வரி வந்தெனக்கு அருள் புரி.
புரிவாய்
என் நெஞ்சு முட்டி நாவுன நாவு தடுமாடு வேளை நாவு தடுமாறா நற்குரலும் வங்கிடா நெஞ்சதுவும் உணர்ந்திடா நினைவு தடுமாறா நெஞ்சிலையும் நாவிலையும் நின்று விளையாடவே ஏழைக்கு மனமிட
உணர்ந்து ஈர அமல் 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 ஐயோ வேண்டும் அங்கி
இசை கருள வருவாயம்.
ஐயம்மா
ஐந்தெழுத்தை ஓரெழுத்தா அருள் புரிய வேணுமா?
மம்மாவோ
எட்டெழுத்தை ஓரெழுத்தா எட்டெழுத்தை ஓரெழுத்தா அம்மா எனக்கு அருள வருவாயம்.
தாயே தா எம்மாவோ
சாமி அரக்கர்களை கருவறுத்து அரக்கர்களை கருவறுத்து ஹரிராம ரகுராம் அன்னை சீதா மனவா அடியாளுக்கு அருள் புரி.
ராமோ அவாலா புரிவாய வாலா
சீதையின் மனவா ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமிக்கு அருள் புரி.
புரிவா
கோசலையா திருமகன் கோதண்டனே ரகுராம் கோதண்டனே ரகுராம் அப்பனே குழந்தைக்கு
ராமோ ரகுராமோ இதாய
தாயே மஞ்சே நமுக மலை மஞ்சே நமுக மலை மாய தங்க மாரியம் மதலைக்கு அருள் புரி.
அம்மையே மலையே எம்மோ புரிவாய
கண் கொடுத்த காளியம் கதை கருள வேணுமா? பேரு வச்ச பேச்சியம்மா புத்திரிக்கு வந்தருள்வாய்.
தருவாய
மூணு முகம் கொண்டவரே முப்புறத்தை ஆண்டவரே முக்கனையும் முப்பிடாதே முன்னால் வந்தருள் புரி.
புரிவா எம்மோ
சந்தேன மாரியம் தற்காக்க வேணுமம்.
அம்மா
அங்காள ஈஸ்வரி அழகு நல்ல மாதா அடியாளுக்கு அருள் புரி.
கரியே ராவே புரிவாய
என் தாயே நாகம் எனக்கருள வேணுமம்.
அம்மா உமமோ உண்டாள் புரிவாய
அம்பிகைய நடைபோல் அடியாளுக்கு அருள் புரி. தாயே அம்மா முத்தாரம் தற்காக்க வேணும் அம்மா.
அம்மா அம்மோ ஏ
கலிக்கனாச்சி அம்பிகையே கலிக்கனாச்சி தாய கதை கருள.
அம்மோ
இந்த பெரிய பிள்ளை வலசையிலே, பெரிய பிள்ளை வலசையிலே பிரியமுடன் குலவிருக்கும் வடக்கு வாசம் வந்தவர் வடக்குத்தி அம்மா வந்தருள வேணும் அம்மா.
இலே கையிலே இருக்கோ ஏலா மாலா மம்மோ
வண்டிக்கார வைரவரே வந்தருள வேணும் ஐயா.
மம்மா
தாயே அம்மா காளியா தற்காக்க வேணும் ஐயா.
அம்மாள் மம்மோ
குளத்தூரையனார் குடியிருக்க வேணும் ஐயா.
ஆரே மையா ஐயோ அந்திகளோ
இருபத்தொரு தேவதையும் அறுபத்தொரு பந்திகளும் அடியாளுக்கு அருள் புரிவார்.
புரிவாய
காவல்கார கருப்பசா, காவல்கார கருப்பசா எங்களை கருள
ஆமே யாமே வேணுமையோ
காவல்கார கருப்பசாமி.
காவல்கார
ஏ மணி விளக்கு பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாய் மதலைக்கினே அருள் புரி.
இல்லை ஐயா புரிவாய பிள்ளை
சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை சுடலையான மாயாண்டி சிறுமிக்கினே அருள் புரி.
ஐயாண்டியே புரிவாய ஐயா ராஜுதையா வந்தருள்வாய.
பேச்சு பிரமராச்சுதையா பேச்சு பெரம தாய புத்திரிக்கு வந்தருள்வார். நான் பாடறிய படிப்பறிய படிப்பறி, நான் பாடறிய படிப்பறிய படிப்பார்.
அடி பரியே படிபாரியே
நான் பாலகி மாதவியா என் பாட்டி உள்ள வகையறிவே.
யமதேவியாள் இளவகையாரியே
நான் பாடறிய நாளை தன்னே
நாளை தன்னில்
படிக்க வைத்தார் அம்மா அப்பா.
அம்மா அப்பா
நான் ஏடறிய எழுத்தறிய
எழுத்தறியே
ஏட்டி உள்ள வகையறிவேன்.
வகையறியே
நான் ஏடறிய நாளை தன்னே
நாளை தன்னில்
எழுத வைத்தார் என் குருவார்.
எங்கூருவோ
வில்லிசை அறியாத நாளை தன்னே
நாளை தன்னில்
அறியா நாளை தன்னே விவரத்தினர் என் குருவார். ஐயா விவரம் செய்தார் என் குருவார். சாமி ஐந்து நல்ல வயதடி, ஐந்து நல்ல வயதடி, நானும் அறியாத பிராயத்தில் என்னை அறிவுக்களை படிக்கவை என் அம்மா அப்பாவை நான் மற சாமி கற்று தந்த வார்த்தையா எந்த கனவிலையும் மறப்பதில்லை.
அறவே யாரை பதில்லை
சொல்லி தந்த அண்ணாவியை நான் சொற்பனத்தில் மறப்பதில்லை.
வியை பதில்லையே
நான் ஒரு நாள் மறந்தான் என்ன ஒரு நாள் மறப்பதில்லை.
நாலோ பதில்லை
என் நெஞ்சொரு நாள் மறந்தான் நினைவொரு நாள் மறப்பதில்.
நாலோ பதில்லை
சொல்லாலே மறந்தால் சொல்லாலே மறந்தால் அண்ணாவிய சொற்பனத்தில் மறப்பதில்லை.
அலோ அலோ மறப்பதில்லை.
நாங்க சொற்பனத்தில் சாமி கற்று தந்த வார்த்தையா கற்று தந்த வார்த்தையா அண்ணாவி குருபவர் யாரு என்று பார்த்தோமா?
யாரையே யாரையே அவர்தான் கமனால் வல்ல
தென்னிந்தியா தேசமே தென்காசி மாவட்டத்தில் செந்தாலை புச்சொரி சீவநல்லூர் நகரில் வா மாநிலமும் கியாதி பெற்ற மாநிலமும் கியாதி பெற்ற ஐயா மாடசாமி புலவர்வா
கத்திலே சொரியோ வாழும் பெற்ற ஜாதி பெற்ற புலவர் பாதோ
மாநிலமும் கியாதி பெற்ற ஒரு வாடாமல்லி புச்சொரி வாடாமல்லி புச்சொரி வல்லம் என்ற நகரில் வா மாரியம்மா நாமம் பேர் மாரியம்மா வலவர்வா விதத்துக்கு ஒரு புச்சொரி சி கே புது நகரில் வா வில்லிசை கவிஞராக பொருத்தம் பொட்டாரத்தங்கள் இவ்வுலகில் கியாதி பெற்ற இசைக்கு அவர் புலவர் வா காட்டு மல்லி புச்சொரி கடைய நல்லூர் நகரில் வா கட்டு கட்டா கவிபா கலங்காத நாமம் பேர் கலை உலகில் கியாதி பெற்ற கலை உலகில் கணபதி
சொரியோ சொரியோ வாழும் பெற்ற புலவர் பாதோ சொரியோ நகரில் வாழும் எழகேற சொல்லோ இவற்றை வாதோ டியோ வாழோ பாடோ பெற்று பெற்று ஜாதி பெற்ற புலவர் பாதோ
ஐயா குருவினோட திருப்பாதத்தை திருவா நான் குருவினோட திருப்பாதத்தை
திருபாதத்தை திருப்பாதத்தை
கொண்டேன் ஐயா என் சிரசில்.
அஜியஞ்சீரசி
இங்கே வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம் எல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
வணக்கம் செய்த மாறு பேரும்
பேருவாரி பேரும்
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம்
கூட போகும் சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம் நமஸ்கரித்த
குழந்தை நான் நமஸ்கரித்த சபையோர்கள் பெரியோர்கள் என் சபை நிறைந்த தாய்மார்
ஆர்களோ
கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவான் நாம் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால் சாஸ்தாங்கதை பாடப்போம் நீங்க சபையோர்கள் கேட்டிடு.
மான்கள இயாள் ஆலை போரோ இடுவீரே
அரக்கன் கதை பாடப்போம்
போரோ
நீங்கள் அனைவர்களும் கேட்டிடு.
இடுவீரே
பாடுகிற பாட்டதை பலது குற்றம் வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவே சொல்லுகிற சொல்லதே ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல் என்னவே
நீலை டாலோ வேண்டும் நீல டாலோ வேண்டும்
அறிந்து நாம் பாடிட்டா
டாலோ
அறியாமல் பாடிட்டா தெரிந்து நாம் பாடிட்டா
டாலோ டாலோ
தெரியாமல் பாடிட்டா முன் சொல் பின்னால் வந்துட்டா பின் சொல் முன்னால் வந்துட்டா
டாலோ டாலோ டாலோ
ஆறு பிள்ளை நூறு குற்றம், ஆறு பிள்ளை நூறு
கூட்டோ கூட்டோ
எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா.
வேணும் ஐயா.
சபையோர்களே, பெரியோர்களே,
ஆ பெரியோர்களே,
சபை நிறைந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, அதாவது இந்த பெரிய பிள்ளை வலைசீமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு குழுவிருந்து வரக்கூடிய என் அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட வடக்குத்தியம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
என் தாய்மார்களே, ஆ தாய்மார்களே, ஆ பெரியவர்களே, கலைவாணர்களே, ஆ இளம் சிங்கங்களே, ஆ என்ன இந்த நகரத்துல ஆ வரக்கூடிய ஆ நாயகி, அதே போல் இந்த பெரிய ஆலயம்,
அப்பேற்பட்ட இந்த வடக்குத்தியம்மன் திருவாலயத்திலே மச்சமுள்ள பரிவார தெய்வங்கள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய இவ்விடத்திலே இது என்ன மாதம்?
இந்த ஆலயத்துல ஆ இடத்துல இது வந்து கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம்.
ஆமா
கார்த்திகை மாதத்திலே அம்மனுடைய ஆலயத்திலே உகந்த நாளை முன்னிட்டு
ஆமா, கார்த்திகை மாதம் தான் அம்மன் வடக்குத்தி அம்மன் கும்பிடுவாங்க.
ஆமா, அதனால அப்பேற்பட்ட அம்மனுக்கு உகந்த மாதத்திலே செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஆலயத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
ஆ ஆ முன்னிட்டு அடேப்பா சிறப்பாக நடந்து வருகின்றது.
அப்பேற்பட்ட இந்த திருவாலயத்தில் இரண்டாவது வருடமும் நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் நாமல் வில்லிசையை வைக்க வேண்டும் என்று நாமல் ஆறு பேர்களையுமே அன்போடு இங்கு வரவழைத்து உள்ளார்கள்.
இந்த ஆலயத்தில் அனைவர்களுக்கும் அம்மா ஆ வரவழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோமேயானா அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டும் என்பார்கள்.
சரி, ஆ தெரிவித்துக் கொண்டு ஆ என்ன ஆனால் ஆ இருந்தாலும் ஏன் முதல்ல சாஸ்தாவுக்கு ஆரம்பிக்கணும்?
அதாவது
ஆ
சாஸ்தாவுக்கு ஏன் முதன் முதலாக பாடணும் என்று சொன்னா, அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
என்ன காரணம் அப்படின்னா என்னென்ன?
நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள் தானே நம்மெல்லாம்.
ஆ நம்ம சாதாரணப்பட்ட மனுஷன் தானே.
ஆனா சருமஞான சாஸ்தா அப்படி கிடையாது.
சரி, வேற எப்படி?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆ சிவனுக்கும் அடேப்பா அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிகர புத்திரன் தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
ஆ பிறந்தால்தான் அப்ப சாஸ்தா பிறவி ஆகவில்லை என்றால்
தெய்
சாஸ்தா பிறக்கலைன்னா சாமியே வரமாட்டாரு.
அதான் பாருங்க, தெய்வ கைலாசத்தில்
ஆ சரி,
மாயாண்டி சுடலை அவதாரம் செய்தார்.
ஆமா, துஷ்ட தேவதை.
செய்யக்கூடிய நேரத்தில் இந்த ஹரிராமரே போய் வில் படிச்சிருக்காரு.
ஆமா, அடேப்பா இந்த மாயாண்டி சொடலைக்கு.
ஆமா, வியாழக்கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கோ ஏதோ ஒரு நாள் முத நாள் வந்து தொடங்கும் போது சாஸ்தா கதை தொடங்கினாரா.
சரி, ஆ ஆமா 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 தொடங்குவாங்க.
அதனால அதே மாதிரி நம்ம பின்பற்றி வில்லிசைக்காரர்கள் எல்லாருமே அந்த ஐயனார் கதையை விடாம பாடிக்கொண்டு வருகின்றோம்.
சரி, ஹரிராமன் என்னைக்கு சாஸ்தா பிறவியை படிக்காரோ வேலைக்கிழமை அன்னைக்கு, அதே மாதிரி வில்லுப்பாட்டுக்காரங்க எல்லாரும் முதல்ல முதல்ல ஆரம்பிக்கும் போது சாஸ்தா பிறவி தான் படிக்கணும்.
ஆமா, ஆ அப்படியா? சரிதானே, சாமி வந்தாச்சு.
அப்பேற்பட்ட ஹரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தாவின் திரு கதைகளை நாங்கள் பாட இருக்கிறோம்.
ஆமா
சரி,
பாடும் பாட்டிலே பழுது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குற்றங்கள்.
ஆமா, கதை குற்றங்கள். ஆமையா,
சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்தாலும் இருந்தாலும் இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்திருந்து பாடியிருப்பார்கள்.
பாடினாலும் பாடினாலும் ஆமையா ஊருக்கும் ஆமையா சரி.
ஆகையினாலே அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா. மாதவி, ஆமையா பாடுகின்றோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ
சரி, எப்படி பச்சை மட்டையிட்டு அடிப்பீங்களோ
அதை மாதிரி உன்னைய கொடுக்கணும் பார்த்துக்கோ.
என்ன விட்டுட்டு உங்க அஞ்சு வரையும் அடிக்கணும்.
நீ நீ பண்ணுத சேட்டைக்கு
உனக்கு போன் போட்டாளோ?
பச்சை மட்டையிட்டவா கொடுக்க சொல்லுத?
அப்படியா?
ஆ, விடிய காலம் பூரா ஆச்சு.
ஆச்சி போன் போட்டாளோ?
நேற்று எனக்கு பொன் போட்டா.
அது சொன்னா போட போறோம்னா போடாத,
ஆ, போட்டா தான் உன் நிலைமை தெரியுமாக்கும், பார்த்தாலே தெரியும்.
இல்லை தெரியாதோ? தெரியும். சரி, ஆ சரி
ஆறு பிழை நூறு குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரிதான். ஆமையா
பாதி மதி மான் மழுவோம்
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
ஆம் பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ
ஆதி சிவன் முகமது கலிதமாகி அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமையா ஆமா
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தொழினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில்
இலங்க தோன்றி ஆமா
ஆரிக்கும் சிவனுக்கும் ஹரிகரபுத்திரனாகவே வந்து உதித்த
வந்துதித்த
தருமஞான சாஸ்தாங்கதையை பிரித்து சொல்வோம்.
ஓமே
தானாகிய பொன்னவள்ளி கைலா.
தகிலே.